நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒருவர் வந்து, யா ரசூலுல்லாஹ், எனது குடும்பம் வறுமையால் ரொம்ப கஷ்டப்படுது, எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி யாசகம் கேட்டு வராரு. அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உமது வீட்டில் ஏதாவது பொருட்கள் இருக்கின்றனவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கு அந்த மனிதர் சொல்றாரு, தண்ணி அருந்துவதற்கான பாத்திரம் ஒன்றும் போர்வையும் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி பதில் சொல்றாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பொருட்களை எடுத்து வர சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த பொருட்களை தனது தோழர்கள் மத்தியில் ஏலம் விடுறாங்க. நபி தோழர் ஒருவர் அதை வாங்கி பணத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. அதை அந்த ஏழையின் கையில் கொடுத்து, இந்த பணத்தில் பாதியை உனது உணவு தேவைக்காக பயன்படுத்திக்கோ, மிச்சம் இருக்கிற பணத்துல கடை தெருவுக்கு போய் கோடாரி ஒன்று வாங்கிக்கோ, காட்டுக்கு போய் விறகு வெட்டி விற்று உனது வாழ்க்கையை நடத்து, அல்லாஹ் உனக்கு அருள் புரிவான் அப்படின்னு உபதேசித்து பிறரிடம் யாசிக்காமல் உழைத்து உண்ணும் வழியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஏழைக்கு உணர்த்துறாங்க. அந்த மனிதரும் அன்று முதல் யாசிப்பதை விட்டு உழைப்பால் உயர்வு பெறாங்க.